அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் மாதம் 14ஆம் தேதி நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தில் உருவாகக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான ராஜயோகங்கள் உருவாக போகிறது, அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 3 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி நவ கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் ராஜ யோகங்களை உருவாக்கி மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா 3 ராஜயோகங்கள் ஒரே நேரத்தில் உருவாக போகிறது. அதில் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில பயணம் செய்யறதுனால சச ராஜயோகம் உருவாகியிருக்கு. அதே சமயம் அசுரர்களின் குருவான சுக்கிரன் மீன ராசியில இருக்கிறதுனால மாளவ்ய ராஜயோகம் உருவாகியிருக்கிறது. இந்த நிலையில மார்ச் மாதம் பௌர்ணமி தினத்தன்று ரிஷபராசியில குரு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கை உருவாகுவதன் காரணமா கஜகேசரி ராஜயோகம் உருவாகியிருக்கிறது. இப்படி இந்த 3 ராஜயோகங்களும் ஒரே வேளையில உருவாகி இருக்கிறதுனால சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவே இருக்கப்பெறும். தற்போது 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே வேளையில உருவாகும் இந்த 3 ராஜ யோகங்களால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள்ல இந்த 3 ராசிக்காரர்கள் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுறாங்க. அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இதனுடைய தாக்கம் வெளிப்பட்டாலும் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தோன்னா, அதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் ராசி அப்படிங்கிறது ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வேளையில் உருவாகக்கூடிய இந்த 3 ராஜயோகங்களால் ரிஷபராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணப்போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கடின உழைப்புக்கான பலன் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். நிதி ரீதியாக சிறப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவாங்க. நண்பர்களினுடைய முழு ஆதரவும் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு.
வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. திடீரென்று நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறவும் வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் பணிபுரியக்கூடிய இடத்துல, உத்தியோகத்தில் இல்லை அலுவலகம் எதுவாக இருந்தாலும், ஆணாக பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையப்பெறும். அதன் காரணமாக சில அனுகூலங்களும் நற்பலன்களும் கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையப்பெறுவீங்க. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். திருமண சுபகாரியங்களில் நீடித்த தடை தாமதங்கள் அனைத்துமே விலகி சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி மங்களகரமாக நடந்து முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துல இருந்து திடீரென்று வருமானமோ இல்லை நிதி ஆதாயங்களோ பணவரவோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. குடும்பத்திலையும் நிம்மதி குடிகொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. கணவன் மனைவி ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து எடுக்கக்கூடிய முக்கிய முடிவானது தங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் பார்த்தோம் அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 3 ராஜ யோகங்களின் காரணமாக அனைத்து விஷயத்திலையுமே நல்ல பலன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரே நேரத்தில் உருவாகக்கூடிய இந்த 3 ராஜ யோகங்களால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 14ஆம் தேதி முதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையப்பெறும் வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த நாளில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால வெற்றிகளும் லாபமும் குவியக்கூடிய வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. அதே சமயம் நீண்ட நாட்கள் முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாகவே முடிவடையும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வணிகர்கள் நல்ல நிதி நன்மைகளையும் பெறுவாங்க. சிலருக்கு வணிகத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறலாம். இந்த 3 ராஜ யோகங்களால் தங்களுடைய வாழ்க்கையில ஆளுமையில நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்க பெறுங்க. வீட்டில் இருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகி மகிழ்ச்சி குடிகொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலையையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு சலுகைகள் பெறுவதோடு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களையும் சாதித்து கொள்ளக்கூடிய வல்லமையும் இருக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் நல்லபடியாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாகவும் கணவன் மனைவிக்கு இடையில நல்ல ஒற்றுமையும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்களினுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சி குடிகொள்ளவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு இருக்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே லாபமும் சாதகமான நிலைகளும் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விஷயத்திலையுமே வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுபமான மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காத ஒரு காலகட்டமாகவே இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்த தடைகள் அனைத்துமே விலகி வரவேண்டிய பணம் தங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நாம பார்க்க போற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே வேலையில உருவாகக்கூடிய இந்த 3 ராஜ யோகங்களால கும்பராசிக்காரர்களினுடைய ஆளுமையில முன்னேற்றம் ஏற்படும். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட காலமாக ஒரே இடத்துல பணிபுரிந்து வந்தா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஒவ்வொரு வேலைகளையுமே நல்ல வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையப்பெறுவீங்க. நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. தங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக மேன்மை அடைவதோடு நல்ல வருவாயும் தங்களுக்கு இருக்க பெறுங்க. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் உறவுகளுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு பலருக்கும் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடி கொண்டிருந்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்றவாறு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த பலதரப்பட்ட வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிச்சு விடுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் அதன் மூலமாக அனுகூலங்களும் தங்களுக்கு உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பலருக்கும் வணிகத்தை விரிவுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பம் அமைய பெறுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு லாபமும் பொருளாதார வளமையும் ஏற்படும். தங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக தங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து இவை அனைத்துமே கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி எதிர்பார்த்த எதிர்பாராத இடத்துல இருந்து நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட காலமாக ஒரே இடத்துல பணிபுரிஞ்சு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்குரிய மரியாதை கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் பதவி உயர்வு, ப்ரமோஷன் போன்றவையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாகவே அமையப்பெறுங்க. அதே சமயம் வெற்றிகரமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் அதிகப்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வேலையில் இருந்த சுணக்கமான நிலைகள் மாறி விறுவிறுப்படைந்து அதன் மூலமாக லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 ராஜ யோகங்களின் அடிப்படையில் பல வகைகளில் சாதகமான நிலைகள் உருவாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.